உங்கள் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் நிம்மதியும் செல்வமும் பொங்கி வழிந்திட எனது விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களை மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அப்பாவால் நமக்கு எவ்வளோ கஷ்டம் கொடுத்துருக்கோம், அப்பாவுக்காண்டி அப்பாவால் இப்படி எப்படி தான் என்னை வேணான்னு சொல்லிட்டு போக முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி கதறி கதறி அழுகுறாங்க. அங்கே சுடுகாட்டில் எல்லாமே முடிச்சிருது. பாக்கியா எல்லா வேலையும் கடமையாக செஞ்சு முடிச்சிடறாங்க. அழுதுகிட்டே போகிறாங்க. அப்பா அப்பான்னு கதறி துடிச்சிட்டு போகிறாங்க. இங்கே கோபியை ராதியா அப்படியே இறுக்கி பிடிச்சிக்கிறாங்க, தாங்கி பிடிக்கிறாங்க. பரவாயில்லைங்க, ராதியாவும் அங்கே போயிடுறாங்க. அழுது அழுது தீக்குறாரு கோபி. நான் அப்படி எங்கள் அப்பாவுக்கு கொல்லி கூட வைக்க முடியாத அளவுக்கு பாவி ஆயிட்டனே, நான் என்ன அப்படி அப்படி பெரிய தப்பு பண்ணேன் அப்படிங்கிறாரு. என்ன தப்பு பண்ணேன்னு மனசாட்சியே இல்லாமல் பேசுகிறாரு இந்த கோபி. வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்து சோகமே உருவாக அப்படியே உட்காந்துருக்காரு சோஃபாவில். அப்படியே ராதிகா அம்மா என்ன பண்ணுறாங்க, என்ன மாப்பிள்ள இப்படி பண்ணிருச்சு உங்கள் அம்மா, இருந்தாலும் நான் பார்த்தாலும் பார்த்தேன், இப்படி ஒரு ஆளை நான் பார்த்ததே இல்லை. என்ன மனுஷியாவ, என்ன அம்புடு ஊர் மக்கள் எல்லாருமே சொல்கிறோம் என் பிள்ளை என் மருமை என் கோபி தான் பண்ணணும்ட்டு, ஆனால் முடியவே முடியாதுன்னு ஒத்த காலில் நின்றுச்சு உங்கள் அம்மா, இப்படிலாம் நிற்கக்கூடாதுங்க அப்படிங்கிறாங்க. ஐயோ சும்மா இருக்க சொல் ராதிகா அப்படிங்கிறாரு. அம்மா நீ சும்மா இருமா, எப்படி நான் சும்மா இருக்க முடியும், எல்லாம் உனக்காகத்தான் பார்க்குறேன், நான் மாப்பிள்ளை நீ நல்லா இருக்கணுங்கிறக்காக தான் நான் இவ்வளவும் பேசுகிறேன். ஐயோ இப்போ பேச வேண்டிய நேரமா, அவரே நொந்து போயிருக்காரு, சும்மா இருமா அப்படிங்கிறாங்க ராதிகா. அப்படியே கோபி அழுகுறாரு. அப்பா அப்பா நான் பெரிய பாவி ஆயிட்டேனப்பா அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்க மாப்பிள்ளை அதெல்லாம் நீங்கள் பார்க்காதீங்க பேசாதீங்க, இப்படி இருக்கக்கூடாது, வாங்க உங்கள் வீட்டுக்கு போவோம் அப்படிங்கிறாங்களே. எதுக்கு இதெல்லாம் கூப்பிட்றீங்க, இதெல்லாம் ஏன் என்னை கூப்பிட்றீங்க, அதெல்லாம் நீங்கள் சும்மா இருங்க அப்படிங்கிறாரு கோபி. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியலை, நீங்கள் இப்படியே விலகி இருக்கக்கூடாது, அங்கே போய் உறவாடணும் வாங்க அப்படிங்கிறாங்க. ராதிகா உங்கள் அம்மா சும்மா இருக்க சொல்லு. அம்மா ஏம்மா அப்படி படுத்துற, சரிடி கொல்லி வைக்க விடலை, எதுவுமே பண்ண விடலை, சொத்து பத்து இருக்குமேடி, அதையும் உன் புருஷனுக்கு பங்கு இல்லாமல் போயிடுவாங்களா, அப்படியே போயிரும்டி, அதுக்காக தாண்டி இப்போயே போய் கேட்டுறணும். என்னது பங்கா சொத்தா, ஏன் நீங்கள் சும்மாவே இருக்க மாட்டீங்களா, ஏற்கனவே அவங்க நம்மளை கழுவி கழுவி ஊற்றுறாங்க, நிற்க வச்சதே பெருசு, இந்த நேரத்தில் எங்கள் அம்மா அப்படியே சோர்ந்து போய் கிடக்குறாங்க. ஆயிரம் திட்டுனாலும் அவங்க எங்கள் அம்மா என்னோட அம்மா அவங்க வந்து கொஞ்சமாவது நிம்மதியாக இருக்கட்டும், இப்போ தான் புருஷனை தூக்கி கொடுத்துட்டு உட்காந்துருக்காங்க, இந்த சமயம் போய் எனக்கு சொத்து கொடுன்னு கேட்டால் நான் ஒரு கேவலமான மனுஷனாயிருவேன், என்னை இன்னும் வச்சு பார்க்காதீங்க அம்மா, நீங்கள் போறீங்களா என்ன? இல்லை மாப்பிள்ள நான் சொல்கிறத கேளு, ராதிகா போக சொல்லு, அம்மா நீ போமா அப்படிங்கல. ச்சே நல்லதுக்கே கால் இல்லை அப்படின்னு முணுமுணுத்துட்டே வெளில வர்றாங்க. அதுக்கப்புறம் அவங்களால சும்மா இருக்க முடியல, சும்மா விடக்கூடாது, நம்ம போவோம் இவங்க போட்டி என்ன அப்படிங்கிற மாதிரி நைஸாக அப்படி கிளம்பி போகிறாங்க. கரெக்டாக கோபி பார்த்துட்றாங்க, ராதிகாவும் பார்த்துறாங்க. ஐயோ எங்கள் அம்மா போகுதுங்க அப்படிங்கல. என்ன ராதிகா உங்கள் அம்மா கேட்கவே மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி அவங்களும் சரி வா நம்ம போக போய் ஏதாவது பேசங்காட்டிலும் தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு நினச்சிட்டு கிளம்புறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து எல்லாரும் அழுதுட்டு இருக்காங்களா, அவங்க பக்கத்தில் போய் ஆறுதல் சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆ இந்த மாதிரி தூக்கி கொடுத்துட்டீங்க, என் மாப்பிள்ளைய வந்து கொல்லி வைக்க விடாமல் பண்ணிட்டீங்க, உங்களுக்கே நல்லா இருக்கா அப்படிங்கிறையே, நீ யார் யார் எதை கேட்டு நீ இந்த வீட்டுக்குள்ளே வந்த, ஆ இது என் மாப்பிள்ளையோட வீடு, நான் வர்றதுக்கு யாரை கேட்கணும், என்னது மாப்பிள்ளையோட வீடா, மாப்பிள்ளையோட அம்மாவை தான் தூக்கி வச்சு ஜெயிலில், ஆ நீங்கள் தப்பு பண்ணியேன்னு நினச்சிங்க, மறுபடியும் மறுபடியும் அதை பேசாத, நீலாம் பேசுறதுக்கு தகுதியே இல்லை, மொதல் வெளியில் கிளம்புறியா என்ன அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்காங்க. சரி சரி உங்கள் எண்ணம்படி உங்கள் திட்டம்படி சாதிச்சிட்டீங்க, உங்கள் மருமகளே வச்சு எல்லாம் பண்ணிட்டீங்க, கொல்லியெல்லாம் வச்சுட்டீங்க, இதுக்கெல்லாம் மூல காரணம் என்ன அப்படிங்கிற எல்லாரும் பார்க்குறாங்க. இவங்க சும்மாவே இருக்க மாட்டாங்களா, எதுக்கு இப்படி பண்ணுறாங்களேன்ட்டு. என்ன நானே சொல்லிடுறேன், இருக்கிற சொத்துல பங்குக்கு வந்துடுவார் என் மாப்பிள்ளை கொல்லி வச்சா அப்படின்னு தான் நீங்கள் பிளான் போட்டீங்க, அடிச்சு வாயை மூடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பாக்கியா வந்து கத்த ஆரம்பிக்கிறாங்க. எழிலன் செழியன் எல்லாருமே கத்துறாங்க.
மரியாதையாக வெளில போங்க அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக ராதிகாவும் கோபியும் வந்துடுறாங்க. என்ன நடக்குது, ஏன் இப்படி எங்கள் அம்மா விரட்டுறீங்க அப்படின்னு ராதிகா வர்றாங்க. ஏம்மா நான் வேணான்னு சொன்னேன் கேட்டியா? ஏய் சும்மா இருடி, நான் இப்போ என்ன கேட்டுப்பிட்டேன்? ஒன்றும் கேட்கல. சொத்து பங்குல என் சொத்து பத்தில் என் மாப்பிள்ளைக்கு பங்கு தருவீங்களா தரமாட்டீங்களான்னு கேட்டேன், அதுக்கு இவ ஒன்றும் சொல்லாமல் என்னைய விரட்டுறாங்க அப்படிங்கிறாங்க ராதிகா அம்மா. பாக்கியா இருமலையாக வெடிக்கிறாங்க. சொத்தா எதில் கேட்டு வர்றது? எந்த சொத்தும் இல்லை, இங்கே ஒரு இதுவும் இல்லை. என்ன நீ சம்பாரிச்சு கொடுத்தது இருக்கா? மரியாதையாக போயிருங்க. எப்போ என் மாமியார் நீங்கள் உள்ளர கொண்டு போய் வச்சிங்களோ அப்போவே இந்த குடும்பத்துக்கு உங்களுக்கு எந்த ஒட்டும் இல்லை உறவும் இல்லை. யாரை கேட்டு நீங்களாம் வீட்டுக்குள்ளே வந்தீங்க? நாங்கள் ஏதோ ஒரு கேத வீடுன்னு சொல்லி உங்களை விட்டோம். இனிமேல் உங்களுக்கு எனக்கு ஒரு எள்ளு தண்ணி கூட தெளிக்க மாட்டோம். மரியாதையாக போங்க. சொத்தாமல சொத்து இவங்க அப்படியே த தலையில் சுருமாடு சுமந்து இங்கே வாங்கி வச்சுருக்காங்க சொத்து, பெரிய சொத்து அப்படிங்கல. இருமா நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு ஈஸ்வரி எந்திரிக்கிறாங்க. அப்படியே தலைமுடியை கட்டிக்கிட்டு செம்ம காண்டாயி, என்னடி நினச்சிட்டு இருக்கியா? ஏன் சொத்து கேட்டு வந்திருக்கியா? ஏன்டா நீ என்ன சொல்லி அனுப்பி விட்டியா? ஐயோ அம்மா அதெல்லாம் இல்லைம்மா, நீங்கள் வாங்க அத்தை அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அம்மா வாமான்னு ராதிகாவும் கூப்பிட, நில்லு, அவளுக்கு தெளிவாக நான் உன்னை சொல்லிடுறேன். இந்த சொத்து இந்த வீடு தான் இருக்குது. இந்த வீடும் பாக்கியா காசை கொடுத்து வாங்கி வச்சிருக்கா. இதில் ஒரு செங்கல் கூட உனக்கு தர முடியாது. ஏற்கனவே பூரா சொத்தையும் வாங்கிட்டடா, பிஸ்னஸ்ஸு பிஸ்னஸ்ன்னு சொல்லி என் புருஷன் உனக்கு எல்லாமே கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாரு. ஏமாற்றி பாதி வாங்கினா தெரிஞ்சு பாதி தெரியாமல் பாதி வாங்கிட்டேன். இனிமேல் சொத்துன்னு பார்த்தா நீ தான் என் பிள்ளைகளுக்கு என் பேர பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். அந்தளவுக்கு நீ தான் அதிகமாக எண்பது சதவீதத்துக்கு மேலே தின்னுட்ட. இருபது சதவீதம் இந்த வீடு அதுவுமே பாக்கியா சம்பாரித்த வீடு, அவ காசு இதில் இருக்குது. இனிமேல் இந்த வீட்டுக்கு நீ உன் பங்கோ இல்லை எதுவுமே கேட்டு வந்துடாத அப்படிங்கிறாங்க. அப்படியே பயங்கரமாக தலை குனிஞ்சு போய் நிற்கிறாங்க. தேவையா இது அப்படின்ட்டு ராதிகா அவங்க அம்மா கூப்பிடியா இல்லையா அப்படின்னு கத்துறாரு கோபி. அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம், நீ என்ன கேஸ் போட்டாலும் சரி எங்கே போனாலும் சரி நடக்கவே நடக்காது. இது ஃபுல்லாக என் புருஷன் சுயமாக சம்பாதிச்சது. அதனால என் மருமகளுக்கும் என் ரெண்டு பேரங்களுக்கு தான் போகும். இன்னும் இது மட்டும் இல்லைப்பா, இன்னும் சொந்த ஊர்லேயும் இருக்குது தோட்டம் துறவு எல்லாமே பாக்கியா பேருக்கு தான் எழுதுவோம். என்ன வேணாலும் பண்ணிக்கூடா போடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கதவை படார் படார்னு சாத்துறாங்க. அப்படியே அந்த அவமானம் தேவையா தேவையா ராதிகா அப்படிங்கிறாரு. அவங்க அம்மா என்னை மன்னிச்சிருங்க அப்படின்ட்டு வாமா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. எப்படியெல்லாம் பேசுது பற்றி அந்த பொம்பளை அப்படிங்கல. அம்மா நீ சும்மாவே இருக்க மாட்டியா அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு ராதிகா, நம்ம ரெண்டு பேர் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா உங்கள் அம்மா இங்கே வர சொல்லாத, கிளம்பு கிளப்ப சொல்லு அப்படிங்கிறாங்க. ஏன் நான் என்ன பண்ணேன்? நீங்கள் சொத்து சுகம் வாங்கி கொடுத்தா நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு தான் நான் பண்ணேன். உங்களுக்கு உங்களையே நம்பி இருக்கா ராதிகா, அவளுக்கு ஒன்றும் வேண்டாமா அப்படிங்கிறாங்க. நான் அந்த குடும்பத்தை நடுத்தெருவில் விட்டுட்டு வந்துட்டேன். சொத்து இப்போ கேட்க வேணாம்னு சொன்னேன், கேட்டிங்களா? ராதிகா அவங்க அம்மாவை அனுப்ப சொல்லு, நம்ம நல்லா இருக்கணும்னா அப்படி மூட்டை முடிச்ச கட்டிட்டு கொண்டாந்து கொடுக்குறாங்க. வெளியில் கிளம்பு அப்படிங்கிறாங்களா. ஒரு ஆட்டோ கூட பிடிச்சி விட மாட்டியாடி அப்படின்ட்டு வெளியில் வர்றாங்க. ச்சே, இது நல்லா இருக்கணும்னு நம்ம நினச்சோம், நம்மளை பெற்ற தாயின்னு கூட தெரியாமல் விரட்டி விட்றாளே வெளியில் அப்படின்னு நொந்துக்கிட்டே வர்றாங்க. ஆ நம்ம நல்லது நினச்சா நமக்கு நல்லது நடந்திருக்கும், என்ன பண்ணுறது அப்படின்னு தனக்கு தானே புலம்பிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் போகலாம். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.